பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தினுடைய 6வது வாரம் இறைவன் நமக்கு கட்டளையிட்டதை செயல்படுத்த அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் இயேசு நானாக எதையும் சொல்லவில்லை, என் தந்தை எனக்கு கட்டளையிட்டதையே, எனக்கு சொன்னதையே நான் சொல்லுகின்றேன் என்று சொல்லுகின்றார். தமிழிலே இதற்கான ஒரு பாடலை சொல்ல வேண்டும் என்றால், நான் உரைக்கும் வார்த்தை எல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்புமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே, வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியும் பெருமான் வரவு எதிர்கொண்டவன் அருளால் வரங்களெல்லாம் பெறவே, தேன் உரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவீர் திரிந்தடைந்து என் உடன் எழுமின் சித்தி பெறலாகும், ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர், யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எல்லாம் வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, அவ்வாறு சொல்லப்பட்ட பொருள் என்ன? அன்பு செய்யுங்கள். இறைமகன் இயேசு சொன்னார், எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வது, நம்மை நாம் அன்பு செய்வது போல நம்மோடு இருக்கின்றவர்களையும் அன்பு செய்வது என்று சொல்லியிருக்கின்றார். வள்ளுவ பெருந்தகையை எடுத்துக்கொண்டோம் என்றால், இல்லறத்தினுடைய பண்பும் பயனும் என்று பார்க்கின்ற பொழுது, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்லியிருக்கின்றார். இல்லறம் என்பதே அன்பு பெருக்கிற்கான இடம். தனக்கென்று வாழ்ந்த தனிநபர் தன் வாழ்க்கை துணையோடு பகிர்ந்து கொள்கின்றார். கணவன் மனைவியான அவர்கள் பிறகு குழந்தை வந்த பிற்பாடு தங்களுக்கென்று வைத்திருந்ததை குழந்தைகளோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். அன்பு விரிவடைகின்றது. பிறகு இது தங்களுடைய சொந்தம், உறவு என்று அன்பு பெருக்கடைகின்றது. இவ்வாறாக பெருக்கடைகின்ற அன்பு துறவரத்திலே இருக்கின்ற உயிர்களெல்லாம் தன்னுயிர் என்று பார்க்கின்ற பொழுது அன்பு முழுமை அடைகின்றது என்பதனை வள்ளுவ பெருந்தகை சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, ஒரு சிறு வரலாற்று நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அருணாச்சல கவிராயர், காரைக்குறிச்சி அருணாச்சல கவிராயர் என்பவர் கச்சேரிக்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் மணியாச்சி ரயில் நிலையத்திலே ரயில் நிற்கின்ற பொழுது போலி வாங்கி உண்பார்.
தன்னுடைய துணையாளரை அனுப்பி அவர் போலி வாங்கி கொண்டு வர சொல்லுவார். அந்த கடையை நடத்தி வந்த வேம்பு ஐயர் என்பவர் ஒரு நாளும் அந்த போலிக்கு பணம் வாங்கி கொண்டதில்லை. இதை அறிந்த அருணாச்சல கவிராயர் ஒரு நாள் நேரடியாக வந்து பணம் கொடுத்து வாங்கியிருக்கின்றார். அப்பொழுதும் அவர் வாங்கவில்லை. கேட்டதற்கு, நீங்கள் பாடுகின்ற பாடல் எங்கள் ஆன்மாவிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது, எனவே எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லிவிடுகின்றார். அப்படியெல்லாம் விட்டுவிட்டு செல்ல முடியாது, நான் ஏதேனும் உனக்கு செய்தாக வேண்டும், நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல் என்று கேட்டதற்கு, மணியாட்சியில் இதுவரை உங்களுடைய பாடல் கச்சேரியானது நிகழவில்லை, எனவே ஒரு முறை உங்களுடைய கச்சேரி மணியாட்சியில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்ல, உடனே அவர் ஏற்பாடுகளை செய்யுங்கள், நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். வேம்பு ஐயரோ ஒரு போலி கடை வைத்திருப்பவர். திடீரென்று ஒரு பாடல் கச்சேரி செய்வதற்கு எவ்வாறாக பணம் திரட்ட முடியும்? தனக்கு தெரிந்தவர்களிடம் கேட்டு வசூல் செய்த பொழுது அவரால் அதிகபட்சம் ஒரு 150 ரூபாய் வசூல் செய்ய முடிந்தது. ஒரு வார காலமாக தன்னுடைய கணவர் சோகமாக இருந்ததை பார்த்த மனைவியார் ஒரு 400 ரூபாயை அவரிடம் கொடுத்தார். இது ஏது என்று கேட்ட பொழுது, நான் அணிந்திருந்த தாலி சங்கிலியை அடமானம் வைத்து விட்டேன் என்று சொன்னார். இந்த தாலி சங்கிலியை விட உங்களுடைய மன நிறைவும் அமைதியும் எனக்கு முக்கியம் என்று அவர் சொன்னார். கச்சேரியும் ஏற்பாடுகள் நல்லபடியாக நடந்து சிறப்பாக நிறைவு பெற்றது. அருணாச்சல கவிராயரை வெறுங்கையோடு அனுப்ப விரும்பாத வேம்பு ஐயர் ஒரு 100 ரூபாயை ஒரு தாளிலே மடித்து அவரிடம் கொடுத்தார். இதை இங்கே பார்க்க வேண்டாம், உங்கள் வீட்டில் சென்று பாருங்கள் என்று சொல்லிவிட்டார். அருணாச்சல கவிராயரும் பதிலுக்கு, நான் வருகின்ற பொழுது திருச்செந்தூர் சென்று வந்தேன், இதிலே பிரசாதம் இருக்கின்றது, இதை நீங்கள் இங்கே பார்க்க வேண்டாம், உங்களுடைய வீட்டில் கொண்டு பாருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். வீட்டில் சென்று வேம்பு ஐயர் திறந்து பார்த்த பொழுது தன் மனைவியினுடைய தாலி சங்கிலியானது அதிலே இருந்தது. அன்பு ஒருபோதும் விட்டு கொடுக்காது என்பதனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, உணவு சங்கிலி என்று காட்டிலே பார்க்கின்ற பொழுது மிருகங்கள் மிருகங்களை வேட்டையாடுவது தவிர்க்க முடியாதது. ஆனால் எந்த விலங்கும் தன்னுடைய சொந்த இனத்தை வேட்டையாடுவது இல்லை. மாறாக நாட்டிலே பார்க்கின்ற பொழுது மனிதர்கள் மனிதர்களை வேட்டையாடுவது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டியது. இன்றைய காலகட்டத்திலே நாம் பொருளாதாரத்தை வைத்து அனைவருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்துவிட முடியுமா என்பது சற்று ஐயப்பாடு இருந்தாலும் கூட, இந்த பொருளாதார தேவைகள் பிரச்சனைகளை விட மனிதரை அதிகமாக இந்த காலகட்டம் பிடிக்கின்ற ஒரு நோய் என்று பார்த்தோம் என்றால் தனிமை. வெளிநாடுகளிலே பார்க்கின்ற பொழுது பணம் கொடுத்து மற்றவர்களிடம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
அவங்களுக்கு ட்ரெயின்டு கவுன்சிலர்ஸ், சைக்காலஜிஸ்ட் அப்படின்லாம் சொல்லி அவங்க பணம் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைய காலகட்டத்திலே பார்க்கின்ற பொழுது நம்மிடம் எதிர்பார்ப்பது, நம்மோடு வாழ்பவர்கள், குடும்பத்திலே இருப்பவர்கள் எதிர்பார்ப்பது அதிகமாக காசு பணமோ சொத்து சுகமோ இல்லை. நம்மோடு வாழ்பவர்கள் நமக்காக நேரத்தை ஒதுக்குகின்றார்களா, நமக்காக அவர்களுடைய நேரத்தை செலவு செய்கின்றார்களா, நம்மோடு எவ்வளவு நேரம் இருக்கின்றார்கள் என்பதனை தான் இன்றைய குடும்பங்களிலே இருக்கின்ற நபர்கள், உறுப்பினர்கள் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தனிமனித போக்கிலே நாம் எல்லோருமே சுயநலவாதிகளாக மாறிவிட்டோம். நம்மோடு இருப்பவர்கள், குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது அக்கறை இல்லாதவர்களாக நாம் மாறிவிட்டோம் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. இந்த சூழ்நிலையில் அன்பு ஆன்மாவுக்கு அந்நியமில்லை என்றாலும் கூட இந்த அன்பை நாம் பயிற்றுவிக்கக்கூடிய கடமையில் இருக்கின்றோம். நமக்கு நாமே அன்பை பயிற்றுவிக்கக்கூடிய, கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கடமையில் இருக்கின்றோம். எவ்வாறாக கற்றுக்கொள்ள முடியும் என்றால், 4 ஒழுக்க நிலைகள் இருக்கின்றன. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கம் என்று பார்க்கின்ற பொழுது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லுகின்றோம் அல்லவா? இந்த ஐம்புலன்களையும் நாம் நேரிய வழியில் நடத்துவது. கண் என்று பார்க்கின்ற பொழுது கொடூரமாக பார்க்காமல் இருத்தல், வாய் என்று பார்க்கின்ற பொழுது தீய சொல் பேசாதிருத்தல், காது என்று பார்க்கின்ற பொழுது தீய சொல் செவியில் புகாமல் இருத்தல், தடுத்த நாம் செயல்படுதல் என்று இப்படி ஒவ்வொன்றுக்கும் நாம் நம்மை பயிற்றுவிக்க வேண்டும். இவ்வாறு பயிற்றுவித்தோம் என்றால் இது நம்மை இரண்டாவது நிலைக்கு எளிமைப்படுத்தும். கரண ஒழுக்கம், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்பவற்றை நாம் சரியாக கையாள முடியும். மனம் என்பது ஒரு மந்திரக்கோள் என்பது போல நாம் அதை சரிவர நாம் கையாள முடியும். இவை இரண்டையும் நாம் பயின்று விட்டோம் என்றால் மூன்றாவதாக இருக்கின்ற ஒழுக்க நிலை மிகவும் எளிமையாக நமக்கு இருக்கும். எல்லா உயிர்களையும் நம் உயிர் போல் நம்மால் பார்க்க நமக்கு இது நம்மை தயாரித்து விடும். இந்த மூன்று ஒழுக்க நிலைகளிலும் நாம் சித்தி பெற்று விட்டோம் என்றால் நான்காவது ஒழுக்க நிலையாக இருக்கின்ற ஆன்ம ஒழுக்கமானது எல்லா உயிர்களையும் ஆன்மாவாக, இறைவன் வாழுகின்ற இல்லமாக நாம் பார்க்க எளிதாக நமக்கு அது நம்மை பயிற்றுவித்துவிடும். இந்த ஒரு சூழ்நிலையில் நாம் இந்த 4 ஒழுக்க நிலைகளையும் பயின்று அதிலே நாம் சித்தி பெற்றோம் என்றால் ஆண்டவர் இயேசு சொன்னார் அல்லவா, அந்த ஒரு அமைதி, உலகம் தர முடியாத அமைதி, அந்த சமாதானமானது எல்லோருடைய உள்ளத்திலுமே இருக்கும். இன்னும் சிறப்பான வகையிலே சொல்ல வேண்டும் என்றால், முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டது போல எந்த பிரச்சனைகளும் குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் இருக்காது. இன்னும் சரிவர சொல்ல வேண்டும் என்றால், இரண்டாவது வாசகத்திலே சொல்லப்பட்டது போல மேலிருந்து அந்த புதிய எருசலேமானது இறங்கி வரும். அன்பிற்குரியவர்களே, நாம் வாழுகின்ற இடமானது ஒரு மோட்சமாக, ஒரு புதிய எருசலேமாக, எங்கே இறைமகன் இயேசு விளக்காக ஜோதியாக இருக்கின்றாரோ அந்த ஜோதியினுடைய பிரகாசமாக தந்தையாம் கடவுள் இருப்பார். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்மை நாம் ஒழுக்க நிலைகளில் பயிற்றுவித்து அன்பை பெருக்கி அந்த புதிய எருசலேமை கட்டி எழுப்புவோம். ஆமேன். அன்பை குறித்து உங்களுக்கு மேலும் ஏதேனும் தெரிய வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷனிலே போன வாரத்தினுடைய லிங்கானது கொடுக்கின்றேன், அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.